ஓம் நம சிவாய. கணபதியாரின் திருமணம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் கணபதியை பார்த்து, கணேசா, நீ மகா புத்திசாலி. தாய் தந்தையரிடம் திட பக்தியுடைய நீ சொன்னவை உண்மையானவை. துக்கம் ஏற்பட்ட சமயங்களில் எவன் ஒருவன் நிர்மலமுடையவனாக இருப்பானோ அவனது துக்கங்கள் சூரியனை கண்ட இருள் போல் நீங்கும். தாய் தந்தையரை வலம் வந்தால் பூமியை வலம் வந்த பயன் கிடைக்கும் என்று வேத சாஸ்திர புராணங்கள் கூறுகின்றன. நாங்களும் உன் செயல் கண்டு மகிழ்ந்தோம் என்று பாராட்டிவிட்டு திருமண விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் விஸ்வரூபனின் புதல்வியர்களான சித்தி, புத்தி என்ற மிகவும் அழகிய கன்னியரை வேத விதிப்படி சர்வ ஆடம்பரமாக திருமணம் செய்ய தீர்மானித்தார்கள். தேவர்கள் முனிவர்கள் யாவரும் கணபதியின் திருமணத்திற்கு வந்தார்கள். விஸ்வரூபன் தன் புதல்வியர் இருவரையும் கணபதிக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அதன் பிறகு கணபதியும் சித்தி புத்திகளுடன் கூடிய சுகம் அனுபவித்ததை பற்றி அளவிட்டு வர்ணிக்கவே இயலாது. சிறிது காலம் கழிந்த பிறகு சித்தி என்னும் மனைவியிடம் லக்ஷன் என்னும் பிள்ளையும் புத்தி என்னும் மனைவியிடம் லாபன் என்னும் பிள்ளையும் உண்டானார்கள். அந்த சமயத்தில் பூ பிரதட்சணம் செய்ய சென்ற குமார கடவுள் பூமியை வலம் வந்து கைலாய மலைக்கு திரும்பி வந்தடையும் போது கலகப்பிரியரான நாரத முனிவர் புன்சிரிப்போடு அங்கு வந்து, சுப்பிரமணியமூர்த்தி, உம் தாய் தந்தையர் செய்த காரியத்தை கேட்டீரோ? உம்மை பூ பிரதட்சணம் செய்ய அனுப்பிவிட்டு விக்னேஸ்வரனுக்கு இரண்டு கன்னியரை கல்யாணம் செய்து வைத்து விட்டார்கள். இப்போது கணபதி அவ்விரு கன்னியரிடமும் உயிரு புதல்வரை பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். நீரோ இத்தனை கஷ்டத்துடன் பூப்பிரதட்சணம் செய்து வந்திருக்கிறீர். பெற்றோர்களே இவ்வளவு அபகாரம் செய்தால் இதரர் என்ன காரியம்தான் செய்ய மாட்டார்கள்? இது மிகவும் அந்நியாயம். இது அவ்வளவு சரியில்லை. இப்படி செய்தவர்களுடைய முகத்தை கூட பார்க்க கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. உம் சொல்ல வேண்டியதை சொன்னேன். இனி உம் இஷ்டம் சண்முகா என்று கோல் மூட்டிவிட்டு போய்விட்டார். அதன் பிறகு சண்முகர் தம் தாய் தந்தையரிடம் விரைந்து வந்து அவர்களை வணங்கி கோபம் கொண்டு புறப்பட்டார். தாய் தந்தையர் தடுப்பதையும் கருதாமல் கிரௌஞ்சகிரி நோக்கி சென்றார். அவ்வாறு போகும்போது தாய் தந்தையர், நீ போக வேண்டாம், பூப்பிரதட்சணம் செய்து வந்ததும் விவாகம் செய்வதாக நாங்கள் சொன்னபடி இப்போது விவாகம் செய்து வைக்கிறோம் என்று தடுத்தார்கள். அதற்கு குமாரர், நீங்கள் என் விஷயத்தில் கபடம் செய்தீர்கள், ஆகையால் நான் இங்கிருக்க கூடாது என்று சொல்லிக்கொண்டே நடந்து கிரௌஞ்சகிரி சென்று அங்கேயே நின்று விட்டார். அன்று முதல் அவருக்கு குமார பிரம்மச்சாரி என்ற பெயர் உண்டாயிற்று.
கார்த்திகை பௌர்ணமியன்று தேவர்கள் முனிவர்கள் முதலிய யாவரும் அங்கு சென்று குமார தரிசனம் செய்கிறார்கள். அந்த நாளில் தரிசிப்பவர்கள் பாபம் கழிந்து இஷ்டகாமியங்கள் கைகூடும். புத்திரனது பிரிவுக்கு ஆற்றாத பார்வதி தேவி மிக்க துயரத்துடன் கிரௌஞ்சகிரியை அடைந்தாள். பிறகு சிவபெருமானும் மல்லிகார்ஜுனன் என்ற பெயருடன் ஜோதிர்லிங்க ஸ்வரூபத்துடன் அங்கு சென்று வசித்தார். அங்கு பார்வதி பரமேஸ்வரன் ஆகிய இருவரும் பிரத்யட்சமாக இருக்கிறார்கள். அவ்விருவரது வருகையையும் உணர்ந்து ஸ்கந்தர் அங்கிருந்து செல்ல எத்தனிக்கையில் தேவர்கள் அனைவரும் அங்கிருக்கும்படி பிரார்த்தித்தார்கள். பிறகு அங்கிருந்து மூன்று யோசனை தூரத்தில் சுப்பிரமணியர் தங்கியிருந்தார். தாய் தந்தையர்கள் இருவரும் குமார கடவுளை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு அங்கே வருகின்றார்கள். நைமிசாரண்ய முனிவர்களே, கணபதியின் விவாக விஷயத்தை நீங்கள் கேட்டபடியே சொல்லிவிட்டேன். இந்த சரிதத்தை கேட்டவர்கள் சகல பாவங்களும் நீங்கி சுகமாக வாழ்வார்கள். கணபதி விவாகம் உரைத்த கதை முற்றிற்று. ஓம் நம சிவாய.